பட்டாக்களை பெற வரியிருந்திருக்கின்ற அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய பெருங்குடி மக்களே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த பட்டாக்களை வழங்கி குறிப்பாக ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேருக்கு வீட்டுமனை பட்டா, குறிப்பாக இதனுடைய மதிப்பு ஏறத்தாழ இரண்டே கால் கோடி என்கிற வகையிலே அரசு மதிப்பு இங்கே வெளிப்படுத்துகிறது. ஆனால் இதுவே வெளி மா சந்தையிலே வெளியிலே விற்கக்கூடிய விலையை பார்க்கிற பொழுது பல கோடி ரூபாய்க்கான மதிப்பிலான பட்டாக்கள். எனவே இந்த பட்டாக்களை பெறக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு புதிதாக உங்களான வீட்டுமனைக்கு ஆன ஒரு அளவீடாக இந்த உரிய உரிமை சான்றாக பத்திரமாக இந்த வீட்டுமனை பட்டா உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இதை பெற்று எதிர்காலத்தில் இந்த வீடு இல்லாதவர்களும் வீடுகளையும் அமைத்து, அதாவது இப்பொழுது நம்முடைய தமிழ்நாடு அரசில் வழங்கப்படுகிற நம்முடைய கலைஞர் கனவு இல்லம் என்கிற அந்த கனவு இல்ல திட்டத்தையும் பெறுவதற்கு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த பட்டாக்களை உங்களுக்கெல்லாம் வழங்குகிற வகையில் எனக்கு இந்த வாய்ப்பை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், கடந்த சட்டமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட போது எனக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்த வாக்காளர் பெருமக்களாகி உங்களுக்கும் என்னுடைய இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே இன்றைக்கு இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து நீங்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் என்னை எல்லாம் என்னை போன்றவர்களை தேர்ந்தெடுத்து தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அதிகாரத்தை செயல்படுத்துகிற வகையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்தீர்கள். இந்த அரசு பொறுப்பேற்கிற பொழுது எப்படி காலகட்டம் என்பது உங்களுக்கு தெரியும். கொரோனா என்கிற அந்த பேரிடர் ஒருவருக்கு ஒருவரிடமிருந்து ஒருவருக்கு பரவக்கூடிய ஒரு கொடிய நோய். அந்த நோயினுடைய தாக்கமாக இருக்கிற பொழுது இது போன்று நாம் அமர்ந்து ஒரு அரசு நிகழ்ச்சி நடத்துவதற்கோ அல்லது நம்முடைய வீட்டு நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு கூட அங்கே அதுக்கான அனுமதி இல்லை, வாய்ப்பில்லை. முதல்ல வீட்டில் முடங்கி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. தொழிற்சாலைகள் செயல்படவில்லை, அரசு நிர்வாகமே செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. எனவே அந்த அரசு அன்றைக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே திங்கள் ஏழாம் நாள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகன் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு முதல்ல மக்களை அந்த நோயிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அதற்கான திட்டத்தை வகுத்து தொடர்ந்து அதற்கான முயற்சி எடுத்து மருத்துவமனை வசதிகளெல்லாம் அதிக கூடுதலாக அந்த மருந்துகளில் மருத்துவ வசதிகளெல்லாம் ஏற்படுத்தி அன்றைக்கு அந்த நடவடிக்கை எடுத்த காரணத்தினால் படிப்படியாக அந்த தடுப்பூசி வந்த நேரத்தில் படிப்படியாக அந்த நோயினுடைய தாக்கம் குறைந்தது. அதற்கு பிறகுதான் நாம் நிம்மதியாக இது போன்ற நிகழ்ச்சி நடத்த முடிகிறது. முழுவதுமாக மக்களுடைய வாழ்க்கை தரம் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே அந்த வகையிலிருந்து இன்றைக்கு அதற்கு ஏறத்தாழ அதற்கு ஏழு எட்டு மாதம் காலம் தேவைப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும்.
அதற்கு பிறகு இந்த அரசு இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை, உங்களுக்கான நல்ல திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு செயல்படுத்தி இது போன்ற இன்றைக்கு வீட்டுமனை பட்டாக்களாக இருந்தாலும் சரி, மற்ற திட்டங்களாக இருந்தாலும் உங்கள் வீட்டை வீடு தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தளவு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஐம்பது நாட்களுக்கு முன்பு உடுமலைப்பேட்டைக்கு வந்தார். அங்கே ஏறத்தாழ முப்பத்தி நான்காயிரம் மக்களுக்கான இலவச வீட்டுமனை பட்டாவை வழங்குகிற நிகழ்ச்சி துவக்கி வைத்தார். உங்கள் அனைவரையும் அழைத்து செல்ல முடியவில்லை. எனவேதான் ஒரு அடையாளத்திற்கு அங்கே பதிமூணாயிரம் பேருக்கு அந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். மீதி அனைவருக்கும் ஆங்காங்கு வழங்கப்பட்டது அதிகாரி மூலமாக, மக்கள் பிரதிநிதிகள் மூலமாக. இப்பொழுது இன்றைக்கு நம்முடைய தொகுதியை பொறுத்தளவு இன்றைக்கு இந்த வீட்டுமனை பட்டாக்கள் இங்கே வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இதுவரை நம்முடைய கோட்டாட்சியர் அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போல ஏறத்தாழ இன்றைக்கு நம்முடைய தொகுதியை பொறுத்தளவு மொத்த பட்டாக்கள் இன்று வழங்குவதோடு பதினோராயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு பட்டாக்கள், இதில் நத்தத்தில் புதிய பட்டாக்களும் வழங்கப்படுகிறது. இ பட்டா என்கிற வகையில் ஏற்கனவே வழங்கியவர்களுக்கு அந்த என்னதான் அது பேப்பராக இது போன்ற ஒரு பேப்பரில் அந்த பட்டா இருந்தாலும் இ பட்டா என்கிற வகையில் அந்த சொத்து, அந்த நிலத்தினுடைய வரைபடம் இதெல்லாம் இன்றைக்கு எந்த இடத்துல நாங்கள் ஏதாவது தவற விட்டு விட்டால், எங்காவது தொலைத்து விட்டால் கூட, அல்லது ஒரு இடத்துல ஒரு தீ விபத்தில் அது கருகி விட்டால் கூட நமக்கு மீண்டும் அதிகாரியை போய் சந்தித்து அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு ஆன்லைன் மூலமாக அந்த பட்டாக்களை நாம் பதிவேற்று பதிவிறக்கம் செய்து கொள்ளக்கூட ஒரு சூழ்நிலையாக இன்றைக்கு அது இ பட்டாவும் வழங்கப்படுகிறது. எனவே அந்த வகையிலும் இ பட்டாவாகவும் இன்றைக்கு அதே போல கிராம கணக்குகளில் பட்டா பெயருக்கு பட்டா இருக்கும் பேப்பரில், ஆனால் அங்கே போய் பார்த்தோம்னா அதிகாரிகிட்ட கிராம பதிவேட்டில் பதிவாகாமல் இருக்கும். எனவே அதையெல்லாம் இன்றைக்கு செய்து அதையும் ஆக மொத்தமாக பதினோராயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு பட்டா நம்முடைய சட்டமன்ற தொகுதி, காங்கேய சட்டமன்ற தொகுதியில் மட்டும் வழங்கப்பட்டிருக்கு. எனவே இதெல்லாம் தொடர்ந்து நம்முடைய கோட்டாட்சியர் அவர்கள் சொன்னது போல ஏதோ ஒன்றைக்கு நேற்றைக்கு முடிவு செய்து இன்றைக்கு வந்ததல்ல. இதெல்லாம் நாங்கள் பல முறை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ஆய்வு செய்து எந்தெந்த வகையான பட்டாக்களை இங்கேயே நம்முடைய வட்டாட்சியர் அல்லது கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் அல்லது அதிகபட்சமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அதிகாரத்துக்கு உட்பட்டு பட்டா வழங்க முடியுமோ அதையெல்லாம் முடிந்தளவு அதையெல்லாம் வகைப்படுத்தி இங்கேயும் வழங்குகிறது. அது இல்லாமல் அரசுக்கு சென்று அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரியுடைய அனுமதியை பெற்று அந்த பட்டாக்களை வழங்குவதற்கான ஒரு அனுமதியை பெற்று அதெல்லாம் ஆய்வுக் கூட்டங்கள் பேசி முன்மொழிவுகள் அனுப்பப்பட்டு அந்த அந்த அடிப்படையில் தான் இந்த பட்டாக்கள் உங்கள் கைக்கு வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த அளவுக்கு நாம் வழங்கியிருக்கோம். இதில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் கோட்டாட்சியர் சொன்னது போல முதல் முதல்ல தமிழ்நாட்டில் பூதான போர்டு மூலமாக வீட்டுமனை பட்டா வழங்குகிற திட்டம் என்பது நம்முடைய மாவட்டத்தில் தான் துவக்கப்பட்டது.
அதுவும் குறிப்பாக கடந்த முறை நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது நம்முடைய வேலம்பாளையம் ஊராட்சியிலே ஒரு இடத்துல அந்த பட்டா கொடுக்கப்பட்டதனுடைய அந்த பட்டாவினுடைய நகல் எடுக்கப்பட்டு அது கடந்த ஆட்சித்தலைவராக இருந்த கடந்த இதற்கு முன்பு பொறுப்பேற்றிருந்த நம்முடைய திரு கிறிஸ்துராஜ் அவர்கள் நாங்களும் அதுக்கான அந்த முன்மொழிவுகளை தயார் செய்து தலை அங்கே அனுப்பி பூதான பொருளை பெற்று நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்த பிறகு மாவட்ட வருவாய் எல்லாம் சேர்ந்து ஏறத்தாழ இன்றைக்கு ஒரு இரண்டாயிரம் பட்டாக்களுக்கு அதன் மூலமாக அனுமதி பெற்று இது அதை பார்த்துவிட்டு அங்கே இருக்கிற சென்னையில் இருக்கக்கூடியவர்களே இப்படியும் செய்யலாமா என்று முடிவு செய்து இப்போ மற்ற மற்ற பகுதியில் மற்ற பிற மாவட்டங்களில் வழங்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எனவே இப்படி பொது அதே போல வழங்க முடியாத பட்டாக்கள் இடங்களும் இருக்கிறது. நீர்நிலை புறம்போக்கு அது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும், அது வீடு கட்டியிருந்தால் கட்டடங்கள் கட்டியிருந்தால் அது தடுத்து ஊருக்குள் புகுந்து மக்களுடைய உயிர் சேதமாக ஏற்பட்டு விடுகிறது என்று அது இங்கே நம்முடைய பகுதியில் இல்லை, அதிகமாக அந்த சென்னை, காஞ்சிபுரம், தாம்பரம், பல்லாவரம் போன்ற பகுதியில் அந்த முன்னுதாரணம் இருந்த காரணத்தினால் இப்போ உச்சநீதிமன்றமே அதை தடை செய்து விட்டார். அதற்கு பிறகு இன்றைக்கு அதுபோக இன்றைக்கு மந்தை புறம்போக்கு, மந்தை என்று சொன்னால் நம்முடைய கால்நடைத்துறைக்கு சொந்தமான இடம், அது மேய்ச்சல் புறம்போக்காக இருக்கும். அப்படி இப்போ இருக்கிற நேரத்தில் அதில் கொடுத்து விட்டால் கால்நடைகளுக்கு மேய்ச்சலை பயன்படுத்துவதற்கு இடமில்லாமல் போய்விடும் என்று நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் அதுக்கு ஒரு தடை செய்திருக்கார்கள். அதில் சில பேர் வீடும் கட்டி விட்டார்கள். எனவே அதையெல்லாம் நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக அந்த நீதிமன்றத்திற்கு அனுப்பி அதற்கு எப்படி அனுமதி பெற முடியுமோ அதற்கான முயற்சி இன்றைக்கு துரிதமாக எடுக்கப்பட்டு வருகிறது. எனவே அதுபோக சாலை புறம்போக்கு, அதாவது வண்டிப்பாதை என்பார்கள், சாலை என்பார்கள், இட்டாரி, இதையெல்லாம் வழிக்கு பயன்படுவது. இட்டாரி என்று சொன்னால் அதுவும் நீர் வந்து சேர்வதற்கான ஒரு வழிப்போக்கு தான் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட இடங்களில் சாலையாக இருக்குமானால் இப்பொழுது இந்த திருப்பூர் காங்கி சாலை என்றால் அகலப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும் போக்குவரத்துக்கு ஏற்ப. எனவே அதிலே பட்டா கொடுத்து விட்டால் அதற்கு பிறகு மீண்டும் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதற்காக இப்படி ஒரு இரண்டு மூன்று வகையான இடங்களில் பட்டா வழங்கும். மீதி எவ்வளவு எதெல்லாம் இருக்குமோ அது கல்லாங்குத்து புறம்போக்காக இருந்தாலும் சரி, வேறு எந்த புறம்போக்க பனை புறம்போக்கு பனைமரம் புறம்போக்காக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் முடிந்த அளவு பட்டாக்களாக மாற்றி இன்றைக்கு வழங்குகிற நிகழ்ச்சி தான் இந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது நம்முடைய மாவட்டத்தில். அதுவும் குறிப்பாக நம்முடைய தொகுதியில் என்பது இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சுட்டி காட்டுகிறேன். அந்த நிகழ்வு இன்றைக்கு இந்த பட்டாக்களை வழங்குவதற்கு இன்றைக்கு அனுமதி தந்த மாண்புமிகு முதலமைச்சர் உள்ளிட்ட மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர், அதே போல் நம்முடைய துறையினுடைய அனைத்து அதி அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்ள இந்த நேரத்தில் நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே பல ஆண்டு காலம் வீரணம்பாளையம்னா ஏறத்தாழ இருபது ஆண்டு காலம் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் தடைப்பட்டு கிடந்த இடங்கள் எல்லாம் இன்றைக்கு அதெல்லாம் பைசல் செய்யப்பட்டு சமாதானம் செய்யப்பட்டு இன்றைக்கு அதெல்லாம் பட்டா கொடுத்துருக்கிறது. மகாராஜா மண்டபத்தில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி ஐம்பது பட்டா அங்கே வழங்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலை. இப்படி அதே போல் கடந்த சிவசக்தி திருமண மண்டபத்தில் கடந்த நா ஐந்து நாட்களுக்கு முன்பு ஏறத்தாழ ஐநூற்றி எண்பது பட்டாக்கள் அங்கே வழங்கப்பட்டது. இப்படி படிப்படியாக இந்த பட்டா இன்னும் சில பேர் கிடைக்கவில்லை என்கின்ற அந்த சூழ்நிலையில் வருகிறார்கள், கவனத்தை கொண்டு வருகிறார்கள். அதையெல்லாம் தே இடம் எங்கே இருக்குமோ அங்கெல்லாம் தேடி தேடி எடுத்து அவங்களுக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இருக்க இருப்பிடம் என்பதில் அந்த ஒரு முக்கிய கொள்கையில், அந்த கொள்கையின் அடிப்படையில் இருக்க இருப்பிடத்திற்கு வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை அரசு மூலமாக என்னென்ன சட்டத்திற்குட்பட்டு என்னென்ன வழியில் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏற்கனவே நேரம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. நீங்களும் வீடு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. அரசினுடைய திட்டங்களை பற்றி மாவட்ட ஆட்சித்தலைவரும் விளக்கமாக எடுத்து சொன்னார். உங்களுடன் ஸ்டாலின் என்கிற முகாம், அதற்கு பிறகு அதற்கு முன்பு மக்களுடன் முதல்வர் என்கின்ற முகாம், அதற்கு முன்பு நாம் நடத்திய கலைஞர் மக்கள் சேவை முகாம், இப்படி பல்வேறு திட்டங்கள் மூலமாக தனிப்பட்ட முறையில் மின்சாரம் பெயர் வாரியத்திலான பெயர் மாற்றம், மின் இணைப்புக்கான பெயர் மாற்றம், அது ஆதார் கார்டில் திருத்தம், குடும்ப அட்டையில் திருத்தம், இந்த நிகழ்வு ஒரு புறம். அதே போல் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கிற மருத்துவ முகாம் திட்டம் நம்முடைய காங்கேயத்தில் நடைபெற்றது, வெள்ளக்கோயிலில் நடைபெற்றது. இன்றைக்கு மாவட்டத்தில் இன்றைக்கு பல இடங்களிலே ஏறத்தாழ நாற்பத்தி மூன்று முகாம்கள் திட்டமிடப்பட்டு அது இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு முகாம் நடைபெற்றிருக்கிறது. எனவே படிப்படியாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் அது நடைபெற்று வருகிறது. எனவே அதுபோக இன்றைக்கு முகாம்கள் நடைபெறுது. அதனால பல்வேறு பிரச்சனைகள் தீர்வு ஏற்பட்டு வருகிறது. அதிகாரிகள் இன்றைக்கு உங்களை சந்திக்கவே இங்கேயே கிராமங்களுக்கு வருகிறார்கள். அது இப்படி அதே போல முதலமைச்சர் காப்பீட்டு அட்டை திட்டம் அதுவும் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் இன்றைக்கு ஏராளமாக நம்முடைய காங்கேயம் தொகுதியில் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மருத்துவ ஏழை எளிய மக்கள் மருத்துவ வசதிக்காக அதை பயன்படுத்துகிறார்கள். இப்படி பல்வேறு திட்டங்கள். அதே போல் மருத்துவத்துறையில் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்முடைய தொகுதியில் படியூரில் இப்பொழுது ஆரம்ப சுகாதார நிலையம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவு. அதே போல காங்கேயம் தாலுகா மருத்துவமனை, மாவட்ட மருத்துவமனை, திருப்பூரில் இருந்த மாவட்ட மருத்துவமனை அங்கே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக வந்துவிட்ட காரணத்தால் அங்கே செயல்பட்ட மருத்துவமனை என்பது நம்முடைய காங்கேயத்துக்கு மாற்றப்பட்டது. அதே போல மக்களை தேடி மருத்துவம் என்கிற திட்டம், கலைஞர் வருமுன் காப்போம் திட்டம். மக்களை தேடி மருத்துவம் என்று சொன்னால் வீட்டுக்கே கொண்டு வந்து அறுபது நாளுக்கான மருந்து வீட்டு பெட்டியில் அடைத்து அங்கேயே உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. சில நோய்களுக்கு நீரிழிவு நோய், அதே போல முடக்குவாதம், இப்படிப்பட்ட நோய்களுக்கு. அதே போல நம்மை காப்போம் நாற்பத்தி எட்டு என்கிற திட்டம். ஏதாவது நீங்கள் திருப்பூர் போகலான்னு பஸ்ஸில் போயிட்டு இருப்பீங்க, கண் எதிரே ஏதாவது விபத்து நடக்குது, என்ன பண்ணுவீங்கன்னா நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுவீங்கன்னா இந்த இடத்துல ஒருத்தர் அடிபட்டாரு அப்படின்னு. அது இணைப்பு சில நேரங்களில் கிடைக்காது. சில நேரங்கள் நாம் போகிற வாகனத்திலேயே அவங்கள ஏற்றி கொண்டு போய் மருத்துவமனையில் அனுமதிப்போம். இப்படி அனுமதிச்சா அவங்களுக்கு அரசு பாராட்டி உதவித்தொகை வழங்குகிறார். அது ஒரு புறம். அதே நேரத்தில் அந்த அடிபட்டவர்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அரசே மருத்துவ செலவை ஏற்றுக்கொள்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அதுக்கு உத்தரவிட்டார். அதே போல மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, மகளிருக்கு அரசு டவுன் பஸ்ஸில் கட்டணம் இல்லாத பயணம், இப்படிப்பட்ட திட்டங்கள். அதுபோக இன்றைக்கு ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பள்ளி மாறி இருக்கலாம். ஒரு முறை திருப்பூர்ல படிக்கலாம், ஒரு முறை காங்கேயத்தில் படிக்கலாம், ஒரு முறை வெள்ளக்கோயில், ஒரு வருஷம் வெள்ளக்கோயிலில் படிச்சிருக்கலாம். ஆனால் தொடர்ந்து அரசு பள்ளியில் படித்திருந்தால் போதும். ப்ளஸ் டூ முடித்துவிட்டு காலேஜுக்கு போக வேண்டி வேணால், கல்லூரி கல்விக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அரசு மாத உதவித்தொகை ஆயிரம், அது ஆண்கள் பெண்களுக்கும் இருபாலருக்கும் வழங்கப்படுகிறது. எனவே ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் கல்லூரிக்கு போகிற ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது, உயர்கல்வி பெறுகிற வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல குழந்தைகளுக்கு அரசு பள்ளியில், ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் இன்றைக்கு இன்றைக்கு ஆரம்ப பள்ளியில் அவர்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள குழந்தைகளுக்கு இன்றைக்கு காலை சிற்றுண்டி திட்டம் வழங்கப்படுகிறது. அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடியவர்களுக்கும் அது வழங்கப்படுகிறது. அன்புக்கரங்கள் என்ற திட்டம் பதின கடந்த மாதம் துவக்கி வச்சார். நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புண்டு. அதாவது இரண்டு பெற்றோர்கள் இழந்த குழந்தை இருக்கலாம் அல்லவா? இப்போ கொரோனாவிலேயே எத்தனையோ பேர் குழந்தை விட்டுட்டு இரண்டு பெற்றோர்கள் இழந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குழந்தைகளுக்கு மாத உதவித்தொகை இரண்டாயிரம் அன்பு கரங்கள் என்கிற திட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. ஒரு பெற்றோர் இறந்திருப்பாங்க, அம்மா இறந்திருக்கும், அப்பா ஏதாவது ஒரு வழக்கில் தண்டனை பெற்று சிறைக்கு போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கும் இன்றைக்கு இரண்டாயிரம் ரூபாய். இப்படிப்பட்ட அதே போல கைவிட்டு கைவிட்டுட்டு போயிருப்பாங்க சில பேர். கணவன் இறந்தவரோ குழந்தை வளர்த்த முடியாம கூட சில பேர் கைவிட்டு இருக்கலாம், அல்லது பெண் இறந்து விட்ட காரணம் ஆனால் அது வளர்த்த முடியாமல் கைவிடப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு குழந்தைக்கு அந்த குழந்தைக்கும் இரண்டாயிரம் ரூபாய் என்கிற திட்டம். ரேஷன் கடையை பொருளை பொறுத்தளவு எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இன்றைக்கு தாயுமானவர் என்கிற திட்டமாக எழுபது வயது மட்டுமல்ல, உடல் ஊனமுற்றவர்களுக்கும் வீட்டிலேயே அவர் இருப்பிடத்திலேயே கொண்டு வந்து உணவுப் பொருள் வழங்குகிற திட்டம் இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இப்படி பல்வேறு திட்டங்கள். அதே போல விவசாயிகளுக்கு மின்சாரத்துக்கு இன்றைக்கு புதிதாக மின் இணைப்புக்கு இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு மின் இணைப்புக்கு பம்பு செட்டுக்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி எண்ணற்ற திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார்கள். அதுபோக நம்முடைய பழைய முத்தூர் காங்கேயம் கூட்டு குடிநீர் திட்டம் காவேரி கொடுமுடியிலிருந்து அந்த திட்டம் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நான் முதல் முறையாக வெள்ளக்கோயில் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது முத்தமிழ் கலைஞர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட திட்டம். அந்த திட்டம் இன்றைக்கு பைப்லைன். அதே போல் கடந்த பத்தாண்டு ஆட்சியில் அதிமுக அரசு இருந்த பொழுது அது பராமரிப்பு இல்லாமல் மின் மோட்டர்கள்லாம் பழுதடைந்து பைப்லைனுக்கெல்லாம் இன்றைக்கு கொடுமுடியிலிருந்து முத்தூர் அதே போல் வெள்ளக்கோயில் வரைக்கும் ஏறத்தாழ அன்றைக்கு சுமார் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கப்பட்டு பைப்பெல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது முத்தூரிலிருந்து வாலிகாடு வழியாக காங்கேயத்திற்கு ஏறத்தாழ அறுபத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு இன்றைக்கு குடிநீர் குழாய் மாற்றுவதற்கும் அதே நேரத்தில் பழுதடைந்த மின் மோட்டர்கள்லாம் மாற்றி அந்த திட்டத்திற்கு ஒரு புனரமைப்பு பணிக்காக இன்றைக்கு ஏறத்தாழ இன்றைக்கு நூற்றி நாற்பது கோடி ரூபாய் அளவுக்கு முப்பது கோடி அளவுக்கு நிதிகள் ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆங்காங்கு இன்றைக்கு குடிநீர் திட்டங்கள் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே அந்த வகையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசு இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்முடைய மாவட்ட மக்களுக்கு, இன்னும் குறிப்பாக காங்கேயம் சட்டமன்ற தொகுதிக்கு இன்றைக்கு வேண்டும் என்கிற கோரிக்கை, இன்றைக்கு நம்முடைய விளையாட்டுத் ஒரு தொகுதிக்கு ஒன்று என்கிற ஒரு திட்டம் எடுக்கப்பட்டது. அதில் கூட சிவன்மலையில் அந்த உள் விளையாட்டு அரங்கம் இன்றைக்கு மூன்று கோடி ரூபாயில் இன்றைக்கு அமைக்கப்பட்டு அது இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்களை இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் அதிகமாகும். எனவே நீங்களும் வீடு செல்ல வேண்டிய சூழ்நிலை. எனவே இதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அந்த வாக்களித்ததற்கு கடமையை செய்திருக்கிறோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இன்னும் விடுபட்டவர்களுக்கும் அந்த பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்துவதற்கு உங்களுக்கு உறுதுணையாக நீங்கள் நாங்கள் நிச்சயமாக செயல்படுவோம். எங்களுடைய இயக்கத்தினுடைய தோழர்களும் கூட்டணி கட்சி நண்பர்களும் உங்களுக்காக தொடர்ந்து அரசுக்கும் பாலம் உங்களுக்கும் பாலமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து செயல்படுவார்கள். அவர்களையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே அந்த வகையிலே இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் இன்னும் தேவை இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. படிப்படியாக நிதி ஆதாரத்திற்கேற்ப அதையெல்லாம் படிப்படியாக திட்டமிட்டு இன்றைக்கு புதிதாக கூட நொய்யல் ஆற்றிலிருந்து வீணாக போய் கொடுமுடியில் போய் கா காவேரியில் கலக்கக்கூடிய அந்த நீரை தடுத்து ஒரு இருபது கிலோ குட்டைகளுக்கு இங்கே படியூர் பக்கத்தில் ஏறத்தாழ ஒரு ஆறு கோடி ரூபாயில் அந்த நீரை பம்ப் செட் மூலமாக நீருந்து செய்து ஒரு இருபது குளம் குட்டைகளுக்கு நம்முடைய தம்பரட்டிபாளையம் பகுதியில் இன்றைக்கி நம்முடைய பாலசமுத்திரம் பகுதியில் இன்றைக்கி அதெல்லாம் பயன்படக்கூடிய வகையில் இன்றைக்கி அதெல்லாம் இன்றைக்கி செயல்படும். நீ அது அடுத்த வாரம் அந்த திட்டப்பணி துவக்கப்பட இருக்கிறது, செயல்பாட்டை கொண்டு வரப்பட இருக்கிறது. அந்த பணி முடிந்த பிறகு மக்களுடைய பயன்பாட்டுக்கு அது ஒப்படைக்கப்படும் விரைவில் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை தந்து உங்கள் அத்தனை பேருக்கு மீண்டும் ஒரு நன்றி கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி விரைவில் தீபாவளி திருநாள் வா வர இருக்கிறது. தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.